என் மஞ்சு பார்கவி செங்கல்பட்டு வடமேற்கு இருந்து வந்திருக்கோம் இன்னைக்கு கூட்டம் வந்து சிறப்பு பொதுக்குழு கூட்டம்னு அறிவிச்சிருக்காங்க ஏன் இது ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னா எங்களோட அந்த நாற்பது நாள் மௌனம் இன்று இன்னைக்கு வந்து கலைக்கப்பட்டது தளபதி வந்து பழைய ஃபோர்ஸ் அவர்கிட்ட பார்க்க முடிஞ்சுது ரொம்ப ஃபியர்ஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் முன்னாடி சொன்னதை விட இன்னும் ரொம்ப ஃபேமா வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு எங்களோட பயணம் வந்து எந்த ஒரு தடை வந்தாலுமே அதில் வந்து நாங்கள் முடங்கிட மாட்டோம் எங்களோட பயணம் தொடரும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அது இல்லாமல் நிறைய ஃபேக்ட்ஸுமே வந்து கொடுத்திருக்காரு அந்த கரூர் சம்பவத்துக்கான பேக்ரவுண்ட் ஃபேக்ட்ஸ் ஃபேக்ஸ் வந்து ஆதவ அர்ஜுனா அவர்களுக்கும் கொடுத்திருக்காங்க தளபதி வாயாலையும் வந்து அதை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு ஸோ வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் இது இதுக்கான சிபிஐ

இன்னைக்கு கட்சியினுடைய தலைவர் பேசும்போது மாதிரி கரூர் சம்பவத்தில் நட ஏற்பட்ட பிரச்சனைகள் குறித்து உயர்நீதிமன்றம் கருத்தை தெரிவித்துகள் பரையரே இல்லாமல் கொடுத்த கருத்துக்களுக்கு உச்சநீதிமன்றம் ஆணித்தரமாக குட்டு வைத்துள்ளது என்பதை தமிழக மக்களுக்கு ஆழமாக சிந்திக்கின்ற வகையில எடுத்துரைத்தார் குறிப்பாக வந்து கட்சியினுடைய தலைவர் அவர் பேசும்பொழுது வந்து மாநில அரசு மத்திய அரசு ரெண்டுமே விமர்சித்து பேசுவார் இன்னைக்கு பெரும்பான்மையான பேச்சில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு விமர்சித்து பேசுவார் இது வந்து கரூர் சம்பவத்துக்கு முன் பின் பார்க்கும்போது தமிழக அரசால் ஏற்பட்ட இடையூறுகளுக்கு மட்டும்தான் நம்ம பதில் சொல்ல முடியும்னா இப்போ இங்கே ஆளு ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தை கொண்டு தான் நம்ம இது விமர்சனம் முடியும் இல்லை மத்தியில் ஆளுகின்ற பாஜக அரசு இதில் எதுவும் இல்லை ஆனால் மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களை மக்களுக்கு பல இடர்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்காமல் கொடுத்ததாக சொல்லி கபட நாடகம் ஆடி அதில் மக்களை நாற்பத்தோரு உயிர்களை வந்து பலிகடாக்கி பின்னணியில் அப்படிதான் அந்த தமிழக அரசு மிஸ் முடியும் இப்போ குறிப்பாக இப்போ இன்றைக்கி வேற என்ன விஷயங்கள் வந்து அவர் மீண்டும் எழுச்சி பயணம் தொடங்கும் என்பதும் மக்களை மீண்டும் சந்திப்போம் என்பதும் மக்களுக்கான முழு ஆதரவை நாம் கொடுப்போம் நம்ம மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற தமிழக அரசுகளுக்கு நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல நிலையிலே வந்து கொண்டு சொல்லும் என்பதை ஆணைத்தனமாக சொல்லுங்கள்